அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அப்புறம் ஒரு அம்மா கிட்ட இப்போ கூட பேசிட்டு இருந்தீங்க, மனசை பத்தி பேசிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
அப்போ அவங்க நீங்க பேசும்போது ஒரு கேள்வி எனக்கும் வந்தது.
சரி.
அது என்னன்னாக்கா, மனசு நம்ம ஆன்மாவுக்கும் மனசு உடல் இது மூன்றுக்கும் சம்மந்தம் இருக்கு ஐயா. நானும் என் ஆன்மாவும் ஒண்ணுங்களா?
ஏம்மா
நானும் என் ஆன்மாவும் ஒண்ணுங்களா? என் உடலும் என் ஆன்மாவும் ஒண்ணுங்களா?
நீ நினச்சின்னு இருக்கிறது நீ உன் உடலும் உன் ஆன்மாவும் இல்லை இல்லை, நீ நினச்சின்னு இருக்கிறது நீ உன் உடம்பும் நீயும் ஒன்றுன்னு நினச்சின்னு இருக்கிறீங்க.
எண்ணம் வேற, மனசு வேற. ஆமா.
ஆனால் உடம்பும் நீயும் ஒன்றும் இல்லை, உன் மனசும் நீயும் ஒன்று
ம். ம். அப்ப என் ஆன்மாவும் உடம்பும் ஒண்ணும் இல்லை,
இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஆன்மா மனசோட மனசு ஆன்மாவோட போய் சேரும்போது ஆன்மா தான் நான். அங்கே மனசு இல்லை, உடம்பும் இல்லை, மனசும் இல்லை.
உடம்பும் இல்லை. ம்.
அப்போது நானுன்றது மட்டுங்குது. நானுன்றதுன்னா அது பேரொலியாக இருக்குது. அது என்ன நிலையில் இருக்குதுன்னா கடவுள் நிலையில் இருக்குது, மனுஷன் நிலையில் இல்லை. திருப்பி அதுலேருந்து மனசு பிரிஞ்சு வந்துச்சுன்னு சொன்னால் மனுஷனாக மாறி போனால் மனநிலைக்கு ஏற்ற மாதிரி செயல் செய்கிறான்.
ஐயா, 2 மாசம் முன்னாடி நம்ம பேசும்போது நம்ம தலை தான் கோபுரம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
நீ கிரிவலம் போக வேண்டாம், உனக்குள்ள இருக்க அந்த ஜோதியை மேலே பாரு அப்படின்ட்டு. அப்படி அவங்க இதே வந்து ஐயப்பமார்கள் ஜோதியை பார்க்கறதுக்காக அவங்க அப்படிலாம் போறாங்க. அப்போ நம்ம பார்க்குற ஜோதி தலை மேலே இருக்கு. அப்போ மேலே ஜோதி இருக்குனாக்கா நமக்கு மேலே இருக்க ஜோதி மேலே இருக்கு.
ஜோதின்ற பொருளுமா மனுஷனுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் உயிர் வாழ முடியும்.
ம்.
அவனை உடலை விட்டு ஜோதி வெளியேறுச்சுன்னா அவன் இருக்க மாட்டான் பூமியில், படுக்கையில் தான் கிடப்பான். அப்போ மனுஷனுக்கு உயிர் என்னவாகுது, மனம் என்னவாகுது, ஆன்மா என்னவா இருக்குதுன்னா ஒளியும் ஓசையுமாகுது.
ம்.
இப்போ ஒரு ஆஸ்பத்திரியில் ஒருத்தன் இதில் படுத்துன்னு இருப்பான், கோமா ஸ்டேஜில்.
ம்.
ஆனால் உயிர் இருக்குது, சாகலை. ஆனால் அவனை என்ன சொல்கிறாங்க? மூளைச்சாவு இல்லையா?
மூளைச்சல்,
மூளைச்சாவுன்றது என்னது? அப்போ சாவுன்றது என்னது அப்படின்னு பார்க்கணும் நம்ம.
மனமற்ற நிலை.
மனசுன்றது தனியாக ஒரு பொருள். அது எண்ணம் மூச்சோட எண்ணம் கலந்த பொருள் மனசு. இந்த எண்ணமும் மூச்சும் போய் ஆன்மாவோட இணைஞ்சதுன்னா ஆன்ம தரிசனம் அது. ஆனால் அந்த ஆன்மா எங்கே இருக்குதுன்னா மனுஷனுடைய மூளைக்கு மேலே இருக்குது.
கபாலம்க்கு மேல சொல் மேல.
கபாலத்துக்கு மேலே இல்லை, மூளைக்கு மேலே கபாலத்துக்கு பிரணவ மேடுன்னு பேர் அதுக்கு இல்லையா?
ஆ. ம்.
அதில் இருக்குது. இப்போ ஆடு இருக்குது இல்லை, அதனுடைய ஓடு தலை ஓடை உடச்சி பார்த்தீங்கன்னா மாதுளம் தோல் உரிச்சுக்கிறியா?
ம். ஆ, உடைச்சிருக்கேன்.
அது எப்படி மேடு மேடு பள்ளம் பள்ளமாக இருக்குது.
மேடு, ஆமா.
உன் தலை அதே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
மாதுளம் ஓடு மாதிரி தான் மனுஷனுடைய தலை.
தலை.
அப்போது அதில் அந்த மூளைக்கும் அந்த ஓட்டுக்கும் இடையில ஆன்மா இயங்குது.
ஆன்மா. அப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த வழியா தான் ஆன்மா அந்த உச்சி.
அதனால தான் அந்த உச்சி மட்டும் கொல கொலன்னு இருக்கிறது பிறக்கிறதுக்கு முன்னே.
ம். இருக்கு. பிறக்கும்.
பிறந்த பிறகு அப்புறம் கெட்டியாக வருது.
ம்.
அப்போது அந்த குழந்தை பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடம் மட்டும் ஆடிக்கினே இருக்கும்
ஆமா, ஒரு 3 மாசத்துக்கு இருக்கும்.
இல்லையா? அப்போ அங்கே தான் ஏக்கம் இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லை?
ஆமா.
ஆனால் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நம்ம தான் அவ்வளோ தூரம் யோசிக்கிறது கிடையாது. என்ன குழந்தைய தூக்கி போய் இது கருவாடு பற்ற மாதிரில பற்றிடுறோம்.
அப்புறம்
அதனால் மனம் போய் ஆன்மாவோட சேரும்போது நான் என்ற பொருள், மனம் வந்து ஆன்மாவோட இருந்து பிரிஞ்சிருந்தா மனுஷன்ற பொருள். இப்படி ரெண்டு வகையாக மாறுபட்டுடும்.
அப்புறம் ஐயா, இப்போ நம்ம கோபுரத்துக்கு கும்பாபிஷேகம் பண்றோம்.
ஆமாம்
வர 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றாங்க, சரிங்களா?
ஆமாம்.
அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு தலை தான் கோபுரம் அப்படின்ற போது மனிதனுக்கும் கும்பாபிஷேகம் இருக்கா ஐயா? அது ஞான வழியில இருக்கா?
இப்போ கும்பாபிஷேகம் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க?
அது மேல வந்து ஆகாய கலசம் வச்சு தண்ணி வைக்கிறாங்க, தண்ணி வைக்கிறாங்க, நவதானியம் வைக்கிறாங்க, தர்ப வைக்கிறாங்க.
தண்ணி கலசம் வச்சு தண்ணி ஊற்றுறாங்க. அந்த தண்ணியினுடைய இது கலசத்தினுடைய நிறம் எப்படி இருக்குது?
மஞ்சள் கலர்ல இருக்கும், தங்க நிறம், தங்க நிறம்.
தங்க நிறமாக இருக்கும்.
ம். ஐம்பொண்ணு.
ஐம்பொண்ணுக்கிட்ட எந்த பொண்ணானா இருக்கட்டும், தங்க நிறமாக இருக்குது.
தங்க நிறம். ம்.
அதே மாதிரி 12 வருஷம் யோகத்தில் சீரான யோகம் ஒருத்தன் பண்ணான்னா அவனுக்கு இது அமிர்தம் சுரக்கும். அப்போ அமிர்தம் சுரக்கும் போது அவனுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த கலசம் மாதிரியே நிற்கும், தங்க மாதிரியே நிற்கும் அவன் தலைக்கும் ஆகாயத்துக்கும்.
இருக்கும்.
இது அனுபவிச்சால்தான் தெரியுமே தவிர சொன்னா புரியாது
உண்மை.
இல்லையா? அந்த மாதிரி நிற்கிறதுக்கு கலசத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு பதில் தான் இங்கே ஊற்றுறதுக்கு பதில் தான் அங்கே ஊற்றி அடையாளம் காட்டுறது.
ஆமா.
அதனால தான் சொன்னார் சிவாய்க்கர், உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லார விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருந்தரித்த பாதம். அம்மா அப்பா மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன்டா, அதுதான்டா ஞானம் அப்படின்ட்டான் இல்லையா? ஆனால் அந்த அளவுக்கு இந்த மனுஷனுடைய மனம் இடம் கொடுக்க மாட்டேந்த. இங்கே எல்லாத்தையும் கேட்டுப்பாங்க, அங்கே வீட்டுக்கு போன உடனே எல்லாத்தையும் மறந்துட்டு பழைய நிலைக்கு போயிடுவாங்க. அப்போது அவங்க பழைய நிலைக்கு போயிடும்போது இங்கே கேட்ட எல்லாமே மறதியாயிடும். அவங்க அதில் நிற்க மாட்டாங்க. இப்போ இவ்வளோ பேர் உட்காந்து கேட்குறாங்கன்னா இதில் யாரோ ஒரு 10 பேர் கரெக்டாக இருப்பாங்க. மீதி பேரெல்லாம் அவங்க குடும்ப சூழல், அவங்க வறுமை, அவங்க தொழில், இதை மாதிரி பல விதங்களில் அவங்க பாழாக போயிடுறாங்க.
அதனால் அவங்க கரெக்டாக அதை அட்டன் பண்ண முடியாமல் போயிடுறாங்க. அந்த நிலையை எட்ட முடியல, எல்லாராலையும் எட்ட முடியல.
ஐயா வந்து நான் வந்து முதல் எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இது ஒரு ரெக்வஸ்ட் தான். நீங்கள் வந்து மற்றவங்க பேசுகிறதெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க, அது எங்களுக்கும் ஷேர் பண்ணுறீங்க, அதெல்லாம் இனிமேல் பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டால் நம்ம ஐயா பேசுனது தான் அவங்கெல்லாம் எடுத்து பேசிக்கிறாங்க, அதுக்கு ஏன் டைம் வேஸ்ட் பண்ணணும்? ஐயா ஃபர்ஸ்ட்லேருந்து பேசினார் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் ஒரு முறைக்கு 10 முறை கேளுங்களேன், ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு அனுபவம் கிடைக்கும். நான் முதல் முறை கேட்கும்போது அப்படியே இந்த காத்தடிச்சா வீட்டுக்குள்ளெல்லாம் வராது ஐயா, நம்ம கதவை சாத்தி விட்டுருவோம், அது தண்ணி போயிடும். அப்புறம் என்ன பண்ணும், பலமாக காற்று அடிக்கும்போது ஜன்னல் வழியாக வரும், இன்னும் நல்லா அடிக்கும்போது கதவுகள்லாம் பிச்சுன்னு போகுதுல்ல, அந்த மாதிரி அந்த ஒரு அந்த அந்த எண்ணங்கள் அப்படி வருது. ஐயா ஸ்பீச் ஒரு ஒரு முறையும் கேட்கும்போது ஒரு ஒரு அனுபவம். நீங்கள் மற்றவங்க பேசுறதெல்லாம் கேட்டு டைம் வேஸ்ட் பண்ணிங்கன்னு அந்த அது எனக்கு சரியா தெரியல. அது ஐயா ஒருத்தர் தான், உலகமே அவர் தான், எல்லாமே அவர் தான். ஏன்னா நான் இங்கே ஐயா அங்கே உக்காந்துக்கிறது வந்து சாதாரண இது சிலைலாம் கிடையாதுங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் நினச்சிக்காதீங்க. அவர் சிலை கிடையவே கிடையாது. அவர் எனக்கு நான் வந்து 6வது மாதத்துலேயே அவர் காமிச்சிட்டாரு. நான் தூங்கும்போது எனக்கு தூக்கம் வரல. அப்போ நான் ஐயாவை நினச்சிட்டேன், ஐயா நான் உங்கள் பாதத்தில் நான் தலையை வச்சு தூங்குறேன், எனக்கு தூக்கம் வரணும்னு சொல்லிட்டு படுத்தேன். அப்போது அந்த காலுக்கு அடியில் கொஞ்சம் கேப் இருந்தது. அதை நான் இங்கே வந்து சிலை பார்க்கும்போதெல்லாம் ஒழுங்காக பார்க்கவே இல்லை. கனவுல தான் பார்த்தேன். அந்த தூங்கும்போது தான் அந்த கேப் இருக்கிறத பார்த்தேன். அந்த கேப் லைட்டாக இருக்குது வந்து பார்த்தா அதே மாதிரியே இருக்குது. நம்ம இதில் தானே நம்ம தலையை வச்சு தூங்கணும், நல்லா தூங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இங்கே உக்காந்துக்கிறது வந்து சாதாரணம் கிடையாது. தயவு செஞ்சு எல்லா தெய்வங்களுக்கு முன்னாடியும் நான் பேசுகிறேன். இது வந்து சாதாரண இடமா கிடையவே கிடையாது. இது வந்து தெய்வலோகத்துக்கும் மேலே. அதாவது இங்கே யார் நம்மளை, சித்ரா பௌர்ணமிக்கு நான் வந்தேன், நான் தனியாக எங்கே போனாலும் எனக்கு ஒரு கிண்டல் இருக்கும், எனக்கு ஒரு பயம் இருக்கும், யாராச்சும் நம்மளை கிண்டல் பண்ணிடுவாங்களா, யாராச்சும் நம்மளை இடிச்சிடுவாங்களான்ற ஒரு பயம் இருக்கும். ஆனால் தைரியமாக நான் போவேன். அந்த பயத்தை நான் வெளியில் காமிக்க மாட்டேன். நான் தனியாக வருவேன், வந்து உட்கார்றேன். என்னை யாரும் எந்திரின்னு சொல்லலை, யாரும் இங்கேயும் உட்காந்துக்கிற சாப்பிடுன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா தாயை விட மேலானவங்க இடம் தானே ஐயா தானே, தாயை விட மேலானவர் தானே கடவுள். அப்போது இங்கே அந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. இது இந்த மாதிரி எங்கேயுமே இல்லை. நம்ம வீட்டில் கூட ஏமா அங்கே உட்காந்துக்கிற எந்திரின்னு சொல்லிட்டு அம்மா அப்பாலாம் வந்து சீக்கிரம் எந்திரிச்சு வேலை செய்யுன்னு சொல்லுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் இந்த இடம் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன். 2 நாள் ஆச்சு முடிவு பண்ணி, நம்ம ஆசிரமும் போனால் பேசவே கூடாது, அந்த இடத்துல அமைதியாக மௌனமாக ஐயா கிட்ட பேசிட்டு வரணுன்றது ஒரு முடிவு பண்ணிட்டேன் ஐயா. 2 வாரம் ஆகுது ஐயா ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனசு அப்படி நிற்குது அந்த இடத்துல. அந்த அந்த 3வது உபதேசம் ஒரு மாதம் தான் நான் செஞ்சுன்னு வரேன். அப்படி சொன்ன இடத்துல நிற்குது. இதை சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது, இதை செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது, இது நம்ம நினைக்க இது இந்த விஷயம் இன்னைக்கு செய்யணும்னா அது எவ்வளோ நேரம் ஆனாலும் செய்ய வச்சிருது. நான் செய்யலை, அதுவாக தன்னால் நடக்குது. எப்படின்னா இப்போ ஒரு சோம்பேறித்தனம் வரும், நம்ம இந்த வேலையை அடுத்த நாள் செஞ்சுக்கலாம், அடுத்த நாள் அடுத்த நாளுக்கு வாய்ப்பே இல்லவே இல்லை. அந்த நிமிஷம் எப்போ நம்ம நினைக்கிறோமோ அப்போ அந்த நினைவு எப்போ வருதோ அந்த நேரத்தில் செஞ்சு முடிக்குது. தயவு செஞ்சு பாடம் வாங்காதவங்க, இது வந்து எப்படின்னு இந்த பாடம் எப்படி தெரியுங்களா? இப்போ எல்லார் வீட்லேயும் பூஜை ரூம் வச்சிருக்கிறீங்க. பூஜை ரூம் இல்லாத வீடு எதனா இருக்குமா? அது கிறிஸ்டின் ஆகட்டும் முஸ்லீம் ஆகட்டும் எல்லா வீட்லேயும் இந்து ஆகட்டும் எல்லா வீட்லேயும் பூஜை ரூம் இருக்குது. இந்த யோகம் பண்றதும் அந்த மாதிரி தான். நம்ம வீட்டில் ஒரு பூஜை ரூம் இருக்கிற மாதிரி தான் நம்ம வாழ்க்கை பயணத்துல ஒரு அங்கம். அந்த என்னது ஆன்மீக பயணம். போய் சாமி கும்பிடுறோம், அடுத்த நாள் வேலையை கவனிக்கிறோம், யோகம் பண்றோம், வேலையை கவனிக்கிறோம். நம்ம விட்டுட்டு ஓடவா போறோம்? நம்ம பூஜை ரூம் தூக்கி தனியாக எடுத்து போய் இமயமலையில வைக்கிறோம்? இல்லை இல்லை, நம்ம வீட்லயே தானே இருக்கு. அதனால தயவு செஞ்சு இங்க வந்துக்கிறவங்க நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, பார்த்து இந்த உபதேசத்தை வாங்கி பண்ணுங்க. ஐயா சாதாரண இல்லைங்க. நம்ம ஒரு நிலம் வாங்குறோம், வீட்டில் ஒரு வீடு கட்டுறோம்னா அதுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு இப்போ இந்த ஒரு மாசமா நான் ஃபீல் பண்ணிருக்கிறேன். இந்த ஒரு ஃபேன் வாங்கணும்னாலே 1000 2000 ருபீஸ்க்கு மேலே போகணும். அப்படியே பாருங்க எவ்வளோ ஃபேன் இருக்கு, அப்படியே பாருங்க ஆசிரமம் எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் அது, எவ்வளோ பசங்க படிச்சாங்களா படிக்கலையா, சாப்பிட்டாங்களா சாப்பிடலையான்னு அவர் உடலை வருத்திக்கிட்டு நமக்காக இந்த இடத்த இந்த அவர் உழைப்பெல்லாம் போட்டு வாங்கி வச்சுக்கிறாரு. இதை நம்ம முழுமையாக பயன்படுத்தி நம்ம முன்னேறணும். தெய்வங்களுக்கு நான் உங்களுக்கு ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். இது சாதாரணமான ஒரு இடம் இல்லை. அப்புறம் ஐயாவை பற்றி சொல்லணும்னா, நம்மெல்லாம் வந்து உபதேசம் வாங்கி தான் நான்லாம் கொஞ்சம் ஏதோ ஏதோ பேசிக்கிறேன். ஆனால் ஐயா வந்து ஒரு தெய்வத்தோட வயிற்றுலயே இன்னொரு தெய்வம் பிறந்திருக்கு. அந்த பிறந்த தெய்வத்துக்கு கையில் புக்கு கொடுத்து, நீ பின்னாடி இந்த மாதிரி எல்லாம் பேச போற, அதனால இப்பவே இந்த புக்கெல்லாம் படின்னு சொல்லிட்டு இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி படிச்சு படிச்சு ஒரு ஒரு முடி ஒரு ஒரு செல்ஸ் நம்ம உடம்புல வந்து இந்த சைனீஸ் அக்குபஞ்சர் மூலயமா சொல்லுவாங்க, இடுப்பு வலியா காலில் ஒரு பஞ்ச் பண்ணுங்க, ஒரு ஊசி வச்சு களைச்சி விடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம உடம்பு வந்து அவ்வளோ செல்களால் உருவாயிருக்கு. அந்த மொத்த செல்லுலேயும் ஐயாவோட ஞானமும் அதோட அவரோட ஸ்பீச்சும் நம்ம ஐயா உடம்புல இருக்கு. அதை வந்து புரிஞ்சுக்கணும். சாதாரணமாக யாரும் எடை போடக்கூடாது. யாராலையும் இங்கே உட்காந்து மாதம் மாதம் யார் வேணா எந்த கேள்வி வேணாலும் கேட்பாங்க, ஐயா பதில் சொல்லிடுவார். ஏன்னா ஐயா கடவுளை பார்த்துட்டு வந்திருக்காரு. ஆனால் நம்ம ஐயா இவர் என்னத்தை பார்த்தாரு? அவர் கடவுளை போய் அங்கே பார்த்துட்டு வந்தாரு. இவர் கடவுள் வயிற்றுலயே பிறந்திருக்காருல்ல.
அப்போ இந்த ஸ்பீச்சை இவர் பேசும்போதோ யூடியூப்ல கேட்கும்போதோ தயவு செஞ்சு கூர்ந்து கவனிச்சு அதில் இருக்கிற உண்மையை புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இப்போல்லாம் நான் எதையும் நம்புறதே கிடையாது. யாருன்னா எதுனா சொன்னாங்கன்னா நம்புறதே கிடையாது. உடனே ஐயா என்ன சொல்றாரு, நம்ம ஐயா என்ன சொல்றாரு, இதை தான் நான் வந்து பார்க்குறேனே. பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஓ இது இப்படியான்னு மற்றதெல்லாம் தூக்கி தூர போட்டுருவோம், தேவையில்லை அதெல்லாம் குப்பைகள் பெருக்கி விடு. நம்ம ஐயா என்ன சொல்றாரோ அந்த இடத்துல நம்ம நிற்கணும், மனசு வைக்கணும். ஐயா அப்புறம் இன்னொன்று ஐயா, இப்போ வந்து ஐயா சொல்லும்போது வந்து இது இல்லை உருவம், உள்ள ஒரு உருவம் இருக்கு, ஒரு உயிர் இருக்குன்னு சொன்னார் இல்லை ஐயா, அது என்ன ஐயா?
அந்த உருவம் வந்து எதில் ஒன்றா போய் பொருந்தும். இப்போ நீங்கள் வந்து பொண்ணு பொண்ணு தானே, எதை வச்சு பொண்ணுன்றீங்க?
ம். ஆமா ஐயா.
அந்த உடலை வச்சு தான் பொண்ணுன்றீங்க.
உடல். ம்.
அப்போ இதுக்கு முன்னாடி எதுவாக இருந்திருப்பீங்க?
ஒரு ஒரு ஆத்மாவா இருந்திருப்பேன். தெரியல ஐயா, தெரியல ஐயா.
ஆன்மாவாக இருக்கும்.
ம்.
ஆன்மா என்ன சொல்கிறாரு? ஆணும் இல்லை, பெண்ணும் இல்லை, அழியும் இல்லை. இறைவனும் ஆணும் இல்லை, பெண்ணும் இல்லை, அழியும் இல்லை. யாருக்கு? இறைவனுக்கும் ஆணாவும் இல்லை, பெண்ணாவும் இல்லை, அழியாவும் அவன் இல்லை.
ம். ம்.
அதே மாதிரி இந்த ஆன்மாவும் ஆணும் இல்லை, பெண்ணும் இல்லை, அழியும் இல்லை. சரிங்களா? அது அப்படிப்பட்ட ஒரு வடிவம். அந்த வடிவத்துக்கு எப்படி இப்படி ஒரு உருவம் கிடைக்குது? ஆணாவும் பெண்ணாவும் இந்த உடலில் எவ்வளோ மாற்றங்கள் வருது அப்படின்னா, இது எல்லாத்துக்கும் காரணம் அவரவர் வினை தேகம்.
ம்.
வினை போகமே தேகம் கண்டாய். எப்பா நெல் வந்து விதைச்சா தானே வரும். அந்த மாதிரி நீ வினையாக விதைச்சிட்ட, அந்த வினைக்கேற்ற மாதிரி ஒரு உருவத்தை இறைவன் கொடுக்குறான். ஆணாவும் பெண்ணாவும் அதுக்குள்ள கோடி கோடியான வடிவமாகவும், யாரும் யார மாதிரியும் இல்லை. ஆனால் கோடிக்கணக்கில் இங்கே உயிர் வாழுது. இதுக்கு காரணம் என்னன்னா அந்த வினை. அப்போ அந்த வினையை எது கொண்டு போகுது அப்படின்னு சொன்னால், 5 பஞ்சபூதம் தான் இந்த உடம்பு உருவாகிறதுக்கான ஒரு காரணம். பஞ்சபூதம் இல்லைன்னு சொன்னால் இந்த உடம்பானது உருவாகாது, அது நிற்காது, அது ஒரு நாள் போகாது. அப்போ அது நின்று நிலச்சி வாழறதுக்கு இந்த பஞ்சபூதம் அடிப்படை. சரி, இது மட்டும் போதுமா அப்படின்னா அது செயல்படுது. என்னென்ன செயல்படுது? மனம், சித்தம், புத்தி, அகங்காரம்ன்ற 3 பொருளை வச்சுன்னு மனம் வேலை செய்யுது. சரிங்களா? அப்போது இந்த 3 பேரோட துணை கொண்டு தான் இங்கே செயல் நடக்குது. அப்போ இங்கே செயல் எல்லாம் அங்கே பதிவாகுது. யாரும் நம்மளை பார்க்கல, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பார்க்கல. என்ன இருட்டிலேயே தான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஐயா சொல்லுவார், மனசாட்சிக்கு ஐயா மாதிரி ஒரு விளக்கம் இது வரைக்கும் யாரும் கொடுத்ததே கிடையாது. சாமி மனசாட்சின்னா என்ன சாமி? யார் தான் அவரு? உனக்கு மனசாட்சின்னு மனம் இல்லைடா, உன் ஆன்மா சாட்சியா இருக்குது. எங்க போனாலும் அதுதான் உன்னை தூக்கின்னு வரப்போகுது, அதுதான் அனுபவிக்க போகுது. நீ பண்ண பாவம் புண்ணியம் எல்லாத்துக்கும் சாட்சியா இருக்க போகிறது ஒரே பொருள், அது ஆன்மா.
புரியுதுங்களா? அப்போ இந்த ஆன்மாக்குன்னு ஒரு உருவம் கொடுக்கறதுக்கு தான் இந்த சித்தம் புத்தி அகங்காரம். ஏன்னா இங்கே செய்கிற செயலெல்லாம் அதில் பதிவாக போகுது, அதில் பதிவானதுக்கு ஏற்ற மாதிரி இந்த உருவம் அமையுது. அப்போ இந்த உடல்ன்றது அது இல்லை, இது ஒரு வாகனம். இந்த வாகனத்துல ஒரு டிரைவர் இருக்கிறாரு, அவருக்கு பேர் என்னது? ஆன்மா.
ஆன்மா,
அதுக்கு பேர் என்னது? இறைவன்.
இறைவன்.
இறைவன் அவன் இல்லைன்னா பேரை மாத்திருவான் கப்புன்னு. இதுதான் விஷயம். அப்போ இந்த உள்ளகிற பொருள் தான் அடையாளம். இது வெறும் வாகனம் தான். ஆணாவும் ஒரு பெண்ணாவும் வாகனம் தான், விதவிதமான வாகனம். இது எதுவும் உண்மை இல்லை.
ம்.
உனக்கு உள்ள இருக்கிற பொருள் மட்டும்தான் அது. சரிங்களா? அதை நோக்கி தான் ஐயா நம்மளை திருப்புறாரு. உனக்குள்ள உத்தமன் குடி கொண்டு இருக்கிறான். அந்த உத்தமனை நீ எப்போ பார்க்க போற? பார்க்க போறதுக்கு வழி சொல்றேன். உனக்கு ஆசை இருந்தா அந்த பயணம் பண்ணு. நான் எதை பார்த்தனோ அதே பாதையை, அதே பயணத்துல நான் எதை கண்டனோ அதையும் நீ பார்க்க முடியும். ஆசை இருந்தேன்னு கடல்ல குதிக்காம இது குளிருமோ இது ஆழமா தெரியாம ஏன் இருக்கிற? சாவதானே போற, குதிச்சுட்டு செத்து போயிடு, மரணம் நிச்சயம்.
ம்.
நீ சும்மா இருந்தாலும் சாவதான் போற, உழைச்சாலும் சாவதான் போற.
ம்.
அதானே சாமி?
ஆமா ஐயா,
உழைச்சி உழைச்சி சாவு.
கரெக்ட்.
சாகும்போது உனக்கே ஒரு தைரியம் வரும், அடா நான் வாழ்ந்த வாழ்க்கை வேறடா, வாழ்க்கையில எல்லாத்தையும் நான் அனுபவிச்சிட்டேன்டா அப்படி சொல்லிட்டு சாவு. பயந்து பயந்து சாவது ஒரு வாழ்க்கையா? அந்த மாதிரி நான் ஒரு பாதை போட்டிருக்கேன், இறைவனை பார்த்து அந்த பாதையில போய் தான் அதே பாதையை உனக்கும் ஒரு கலையை சொல்லி நான் அதை கொடுக்குறேன். ஆசை இருக்கிறவன் அதில் தைரியமா நில்லுங்க, ஒழுக்கமா நில்லுங்க, தடுமாறாம நில்லுங்க. இதுதான் பாதைன்னா அதை பிடிச்சிங்க. உங்களுக்கு சக்தி இல்லைனாலும் அந்த பாதை உங்களை கொண்டு போய் அங்கே விடும்.
கண்டிப்பா ஐயா. ஐயா இன்னொன்னு சொல்றேன் ஐயா, நீங்க வந்து பேசும்போது சொல்வீங்க, இந்த பாடத்தை ஒழுங்கா பண்ணீங்கன்னா ஐயா அப்படியே கை பிடிச்சி கொண்டாந்து உங்களை விடுவாருன்னு நீங்க சொல்வீங்க, அப்பப்ப சொல்வீங்க. அது நான் அப்பெல்லாம் யோசிக்கல ஐயா. எனக்கு நிஜமாலுமே நடந்தது அது. எப்படின்னா, ஏதோ ஒரு பிரச்சனை, நான் உட்காந்து யோகம் பண்ணிங்கிறேன். அப்போ என்னோட கையை பிடிச்சி ஐயா கூட்டின்னு வந்து விடுறாரு. அப்போ ஓ இதுதான் ஐயா, அங்க ஒரு ஏதோ ஒரு மலை மாதிரி ஏதோ ஒரு அந்த மலையை தாண்டி கையை பிடிச்சி கொண்டு வந்து இப்படி விடுறாரு. அப்பதான் உங்க அந்த யோகம் பண்ணிட்டு இருக்கும்போது உங்க ஞாபகம் வருது, ஐயா சொன்னாரு கையை பிடிச்சி கூட்டின்னு வந்து விடுறது இதுதானா அப்படின்னு.
அதுக்குதான்
அப்போ முடிவு பண்ணேன்.
ஆரம்பத்தில் நம்ம குரங்கு குட்டி மாதிரி இருக்கணும். குரங்கு குட்டி என்ன பண்ணோம், குரங்கு மரத்துக்கு மரத்துக்கு தாவினே இருக்கும். ஆனால் அந்த குட்டி என்ன பண்ணோம், குரங்கு கெட்டியமாக பிடிச்சிக்கும் அம்மா குரங்கு. அந்த மாதிரி ஆரம்ப நாட்களில் நாம குருவோட பாதத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இதே குரங்கு குட்டி பூனை குட்டி ஆகிடும். இப்போ தாய் பிடிச்சிக்கும் அந்த பூனை குட்டியை, எங்கே போனாலும் இந்த குட்டியை அது வாயில கவின்னு அதுக்கு சேதாரம் இல்லாமல் கொண்டு போய் சேர்த்துரும். ஆரம்பன்றது உங்களோட உழைப்பு இருந்தால் மட்டும்தான் தெய்வமே இறங்கி வரும்.
இறங்கி வரும்.
சும்மா உட்காந்து கனவு கண்டவனுக்கு கனவு மட்டும்தான் வரும், எந்த இதுவும் சாட்சியம் வராது. அதனால உங்கள் உழைப்புக்கு வேணும்னா நீங்கள் குரங்குட்டி மாதிரி பிடிச்சிக்குங்க. அந்த சத்தியம் ஒரு நாள் உங்களை கொண்டு போய் சேர்க்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா.
சரிங்களா? நல்லதுமா.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்.